வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி. Maraimalai Nagar இல் அமைந்துள்ள தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆயுர் தேவி ரிஷிகள் பீடம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல குரு காளி மாதாஜி அம்மா வாரம் வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல அருள் வாக்கு அப்படின்றத பார்த்துட்டு இருக்காங்க. அருள் வாக்கு அப்படின்னா என்னன்னா, மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இறைவனின் அனுகிரகத்தோடு தன்னுள் இறைவனை அடக்கி சோழி பிரசன்னம் நாடி பிடித்து அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனையை முழுமையாக ஆராய்ந்து அதற்கான தீர்வுகளை தரக்கூடியது தெய்வம் மனித ரூபேனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்ட துன்ப துயரங்கள் இருக்கு. அதை தீர்க்கறதுக்கான வழி தெரியாம இறைவனை நாடுறோம், இறைவன் கிட்ட மன்றாடுறோம். அப்படி நம்ம நாடி மன்றாடும் பொழுது இறைவன் நேரடியாக நமக்குரிய பிரச்சனை இதுதான் அப்படின்னு வந்து சுட்டி காட்டினாலும் நமக்கு புரிஞ்சிக்க முடியல. எதனாலனா கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் துயரத்திலும் இருக்கக்கூடிய நமக்கு அதுக்கான தீர்வு என்ன, அது என்ன பண்ணா அது சரியாகும் அப்படின்றது தெரியல. இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியல அப்படின்னும் பொழுது பல முறை எடுத்து சொன்னாலும், தெரிஞ்சவங்க எடுத்து சொன்னாலும் அது வந்து புரிஞ்சுக்க முடியாது. அதுவே அந்த குழந்தைக்கு ரொம்ப பிடித்தமான இன்னொரு நண்பனோ இல்லை இன்னொரு சக மாணவரோ அதை வந்து சொல்லும் பொழுது அந்த குழந்தை உடனே ஏற்றுக்கும். அதே போலதான் தெய்வம் சில பேரை மட்டுமே தேர்ந்தெடுத்து அவர்களின் மூலியமாக அந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை தரக்கூடிய ஒரு மீடியேட்டரா. இப்ப எடுத்துக்காட்டுக்கு நம்ம குரு காளி மாதாஜம்மா பண்ணாத ஹோமங்களே கிடையாது, பண்ணாத பூஜைகளே கிடையாது. அவர்களுக்கு நிறைய குருமார்கள் இருக்காங்க. அந்த குரு வழியில இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைய பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி நிறைய பேருக்கு அருள்வாக்கு பார்த்து அவர்களோட வாழ்க்கையில இருக்கிற கஷ்ட துன்ப துயரங்களை விளக்கியிருக்காங்க. இப்ப திருமண பாக்கியம் இல்லாம இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண பாக்கியத்தை இறைவனின் அனுகிரகத்தோட ஹோமம் பூஜை புனஸ்காரங்கள் மூலியமா சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. சுய பரிகாரங்கள் மூலியமா சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. கடன் பிரச்சனையால தவிக்கக்கூடியவங்களுக்கு அந்த கடனை முழுமையா அடைச்சு வெளியே வரதுக்கான வழிகளை இறைவன் மூலியமா சொல்லியிருக்கிறாங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான கஷ்டத்துக்கு ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள் உண்டு, ஒவ்வொரு விதமான பூஜைகள் உண்டு. அந்த பூஜைகள் என்ன அப்படின்றத மாதாஜி அம்மா இறைவனின் அனுகிரகத்தோடும் அவர்களின் ஆசியோடும் ஒவ்வொரு பக்தர்களுக்கும் சொல்லி அதன் மூலியமா பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேர். இந்த ஆலயத்துல நம்பி வந்து மாதாஜி அம்மா இடத்துல வியாழக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை, இப்ப வியாழக்கிழமை நான் அருள்வாக்கு பார்க்க போறேன் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா புதன்கிழமை அப்பாயின்மெண்ட் வாங்கணும். இல்லைங்க நான் ஞாயிற்றுக்கிழமை தான் எனக்கு ஃப்ரீ டைம், நான் அப்போ தான் அருள்வாக்கு பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா சனிக்கிழமை அப்பாயின்மெண்ட் வாங்கணும். இந்த ஃபோனில் கூட அருள்வாக்கு கேட்டுக்கலாம். ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்னு பேர். ஃபோனில் கூட மாதாஜி அம்மா இடத்துல நீங்கள் பேசிக்கலாம். ஸோ நம்ம கஷ்டத்துக்கான வழி கிடைக்கும் பொழுது மட்டும்தான் மாதாஜி அம்மா இடத்துல நமக்கு அருள்வாக்குக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குது. ஸோ இறைவனின் அனுகிரகம் பெற்றவரால் மட்டுமே மாதாஜி அம்மா இடத்துல வந்து அருள்வாக்கு பார்க்க முடியுது. அப்படி அருள்வாக்கு பார்த்த எத்தனையோ பேர் ninety nine point nine percent people வந்து வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்றத கண் கூட பார்க்கலாம். இந்த இடத்த முழுமையா யார் ஒருத்தர் நம்பி வராங்களோ அவங்களோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா வளர்ச்சிக்கான பாதையும் துன்பத்துக்கான தீர்வும் இந்த இடத்துல மாதாஜி அம்மா ரூபத்துல காளி தேவி அருளிட்டு இருக்கா. ஸோ இந்த வாய்ப்பை ஒவ்வொரு பக்தர்களும் பயன்படுத்தணும் அப்படின்றது எங்களோட விருப்பம். விருப்பம் உள்ளவங்க கீழே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்ட துன்ப துயரங்களுக்கான தீர்வுகளை இறைவனின் அனுகிரகத்தோடும் மாதாஜி அம்மாவோட ஆசீர்வாதத்தோடும் பெறணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.